இப்போ ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு சீனி, உப்பு தேவைக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இதில் இப்போ தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்குங்க. ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கலாங்க. இதை இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் நம்ம வச்சுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம் மாவை. எப்படின்னு பார்த்தீங்களா, நல்லா அந்த கட்டிலாம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த ஒரு தடவை கை விட்டு கிளறும் போது நல்லா அந்த மாவெல்லாம் நல்லா ஸ்மூத்தாயிரும். இப்போ இதில் கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. எல்லாமே இன்றைக்கி நான் போடுற மெஷர்மெண்ட் எல்லாமே கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி, மல்லிப்பொடி, சில்லி ஃப்ளேக்ஸ், நறுக்கின மல்லி இலை, கருவேப்பிலை, ஜீரகம். இப்போ இதை நம்ம கலந்து எடுத்துக்கலாங்க, மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். தோசைக்கல்லும் சூடாயிருச்சு. இது நமக்கு சாதாரண அரிசி மாவு தோசை மாதிரி ரொம்ப இழுவ வராதுங்க. ஓரளவுக்கு தான் நமக்கு கோதுமை தோசை சுற்றி இழுக்கிறதுக்கு வருங்க. ரெண்டு பக்கமும் வேகட்டும். லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் கொடுக்கலாம். ஒரு சாலட்டு எதனாலும் சைடில் வச்சு கொடுத்து விடலாம். இப்போ இது ரெண்டு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கிடுவோம். அருமையான இன்றைக்கி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். லெமன் புழிஞ்சாச்சு. இது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நன்னாரி சிரப் சேர்த்துக்கோங்க. லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. நன்னாரி சிரப்பத்தை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதில் தேவையான அளவுக்கு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் புதினா இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச சோடாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ தட்டைப்பயிரை நாங்கள் ஊற போட்டு எடுக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்துட்டு வேக போட்டு எடுத்துக்கிறலாம். லைட்டாக நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ எடுத்தாச்சு. இது இப்போ நம்ம ஒரு அலச அலசிட்டு குக்கரில் வேக போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ மசாலா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, சின்ன தக்காளி. இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம உள்ள மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி, டிஃபன் சாம்பார் பொடி நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு மிளகா பொடி. இப்போ இதையும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு அந்த சட்டி சூட்டிலே நமக்கு வதக்கினா போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஆற விட்டு நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை தட்டைப்பயிறு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் பத்து வெந்தயம் சேர்த்துக்குங்க. வெந்தயம் பொரிஞ்சதும் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம் பூண்டை. அது கூட கொஞ்சம் வெங்காயம் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு நூற்றம்பது கிராம் நான் சொரக்காய் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ சொரக்காய்க்கு உப்பு போட்டு நம்ம வதக்கிக்கலாங்க. இப்போ கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்ச மசாலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி கழுவுன தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான புளி எடுத்து கரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதை நம்ம வேக வச்ச தட்டைப்பயிறு நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதை நம்ம ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கிறலாம். கொஞ்சம் ஓப்பன் வச்சுக்கோங்க, ஏன்னா பொட்டி ஏன்னா பொங்கி தட்டிடும் நமக்கு மூடிடும். அதனால் ஒரு இன்ச் கேப் அளவுக்கு நீங்கள் எப்பயுமே இப்படி மூடி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அருமையான தட்டைப்பயிர் சொரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பொரியலுக்கு நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஒன்றும் பாதியமாக எடுத்துக்கிறலாம். அதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சில்லு நறுக்கி எடுத்திருக்கேன். இது கூட ரெண்டு மூணு பல் பூண்டு, மிளகாய் ஒரு மிளகாய் எடுத்திருக்கேன் பெருசுனால, ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை பெரியும் சேர்த்துக்கலாம். இதை நம்ம ஒன்றும் பாதியமாக க்ரஷ் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சது இது கூட கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்குங்க. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பும் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் நான் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒரு வத்தல் சேர்த்துக்குங்க, சின்னதாக வரமிளகா சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதக்கி எடுத்தாச்சுங்க. இதிலே நான் வாழைக்காய் பொடியாக நல்லா எவ்வளோ பொடியாக நறுக்கணும் அவ்வளோ பொடியாக நறுக்கி மஞ்சளும் உப்பு தண்ணியில் போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. வாழைக்காய் கருத்துருன்றதுனால. இதில் வாழைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒன்றும் பாதியமாக ஒதுக்கி வச்சோம் பார்த்தீங்களா, இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. வாழைக்காய் ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்ம வெந்துருங்க, அதிக நேரம் இருக்காது. நம்ம ஓப்பனில் மூடி போடாமல் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய அருமையான வாழைக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம அலசி எடுத்துக்கிறலாம்.
இந்த உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம துருவி எடுத்துக்கிறலாம். கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை. இதில் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு அதையும் சேர்த்துக்குங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மட்டன் மசாலா அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. மிளகாத்தூள் கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதிலே கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்குங்க. உப்பு தேவைக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் நமக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயும் சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம கட்லெட்டு பிடிச்சி வச்சதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். அதிக எண்ணெய் இல்லாமல் இன்றைக்கி நம்ம தவா ஃப்ரை மாதிரி தான் நம்ம கட்லெட் போடுறோங்க. கம்மியான எண்ணெய் எடுத்தாலே போதும். சின்னதாக நான் பிடிச்சிருக்கு, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இது மேலே விருப்பப்பட்டால் கொஞ்சம் வெள்ளை எள்ளு இருந்தால் தூவி கொடுத்துக்கோங்க. இது ஆப்ஷன் தான். இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இதே மாதிரி நம்ம இந்த சைடு நம்ம திருப்பி போட்டு கொடுத்துக்கலாம். இந்த சைடு நமக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய அருமையான கட்லெட்டு இன்றைக்கி அவுள் வச்சுட்டு நம்ம கட்லெட் பார்த்துருக்கோங்க. ரெண்டு தக்காளி இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். முட்டை தோசைக்கு இப்போ நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு. காரம் அதிகமாக இருக்கனால நான் ஒரு வத்தல் சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நம்ம தண்ணியில் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம் ரெண்டு நிமிஷம். இப்போ தக்காளியோட தொலியெலாம் நல்லா கலந்து வந்துருச்சுங்க. இப்போ இது ஆறவும் நம்ம தொலியெலாம் எடுத்துகிட்டு மிக்சி சாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ தோசை கல் வச்சுருக்கேன். இப்போ தோசை கல் சூடாயிருச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கிறலாம். இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு முட்டையும் சேர்த்துக்கோங்க.
ரெண்டு வேணாலும் ரெண்டு ஊற்றிக்குங்க, ஒன்று வேணாலும் நீங்கள் ஒன்று ஊற்றிக்குங்க. முட்டை நம்மளுடைய விருப்பம். இதில் முட்டைக்கு தேவையான கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் மல்லி இலை தூவி கொடுத்துக்குங்க. இதை இப்போ நம்ம தோசையில் தடவி கொடுத்துக்கலாங்க. இப்போ மேலே நம்ம எண்ணெய் இதெல்லாம் தூவி கொடுத்துக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் தூவி கொடுத்துங்க. என்னை கேட்டால் எண்ணெய் தான் நமக்கு நம்ம முட்டை தோசைக்கு நல்லாயிருக்குங்க. எப்பயும் ஒரே மாதிரி முட்டை தோசை ஊற்றி கொடுக்குறது இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஊற்றி கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. போரும் அடிக்காது. ஒரு புதுசாக செஞ்சு கொடுக்கும்போது டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தோசை வேகட்டும். சைடு ஓரங்களாம் இந்த மாதிரி எடுத்து விட்டால் நமக்கு வந்துடுங்க தோசை. இப்போ நம்ம தோசை திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த சைடு எண்ணெய் தடவி கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்முடைய தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான முட்டை தோசை தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. நீங்கள்.